ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ராஜ உறுப்புகள்னு சொல்லக்கூடிய இதயம், நுரையீரல், கல்லீரல், சிறுநீரகம், மண்ணீரல் இவை எல்லாத்தையுமே இந்த Mookirattai Keerai பலப்படுத்தும். வாத நோய்கள், மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த கீரையை சாப்பிடலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கீரை சாப்பிட்றதால இரத்த அணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகும், புற்றுநோய் செல்கள் அழியும். இந்த Mookirattai Keerai சாலை ஓரங்களிலோ இல்லை புல்வெளிகளிலோ தரையோடு தரையாக படர்ந்திருக்கும். இந்த Mookirattai கீரையோட இலைகளை மட்டும் பறித்து எடுத்திருக்கேன். கீரையை ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சீரகம், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததும் ஒரு தக்காளி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். தக்காளி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஹீட்டில் பத்து நிமிஷம் கீரையை வேக வைக்கணும். பத்து நிமிஷம் கடாயை மூடி வச்சு வேக வைங்க. கீரை சரியான பக்குவத்தில் வந்துடும். கீரை நல்லா வெந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கீரை மசியலுக்கு நம்ம பாசிப்பருப்பு கண்டிப்பாக சேர்க்கணும். ஏன்னா இந்த கீரையில் கொஞ்சம் கசப்பு டேஸ்ட் இருக்கும். அந்த கசப்பு டேஸ்ட்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, Mookirattai Keerai masiyal ரெடி பண்ணிட்டோம். இந்த கீரை சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.